Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் அசோகாஷ்டமி அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு தாங்க அந்த அசோகா அஷ்டமி வழிபாடு. பெரும்பாலும் இந்த அசோகா அஷ்டமியை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அசோகா அஷ்டமி அப்படின்னா என்ன, இந்த நாளை எதுக்காக நம்ம கொண்டாடுறோம், இந்த அசோகா அஷ்டமி அன்னைக்கு பெண்கள் கையில் மருதாணி இட்டுக்கொள்வதன் மூலம் என்னவெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசோகா அஷ்டமி 2024 வசந்த நவராத்திரியோட 8வது நாள் தாங்க அசோகாஷ்டமி தினமாக அனுஷ்டிக்கப்படுது. பங்குனி மாதம் அமாவாசை திதியிலிருந்து 8வது நாள் வரக்கூடிய அஷ்டமி திதி அசோகா அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. ராவணன் சீதையை சிறைப்பிடித்து வைத்திருந்தான் இலங்கையில். ராவணனின் கோட்டையில் அசோகவனத்தில் தான் சீதை இருந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அசோகவனம் அப்படின்னு குறிக்கக்கூடிய வார்த்தை எது தெரியுமா? மருதாணி தாங்க. மருதாணி தோட்டத்தை தான் அசோகவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மருதாணிக்கு சமஸ்கிருதத்தில் அசோகா அப்படின்ற பெயர் உண்டுங்க. ராமன் சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டெடுத்த நாளை தான் இந்த அசோகாஷ்டமி நாளாக அனுஷ்டிக்கப்படுவதாகவும் வரலாற்று புராணங்களை கூறப்பட்டிருக்குங்க. சரி, எதுவாக இருந்தாலும் பெண்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நாள்னா அதையே நம்ம தவற விடணும். பெண்கள் இந்த நாளில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. நாளைக்கு காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை 16/4/2024 எல்லாருமே அதிகாலை வேலையிலேயே எழுந்து குளிக்கணுங்க. குளிக்கிற தண்ணியில் ஒரு 4 இலை மருதாணி இலையை போட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த தண்ணிக்குள்ளவே இருக்கட்டுங்க இலை. அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் குளிங்க. அப்படி குளிக்கும்போது நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் போய் மகாலட்சுமி அம்சம் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோடு சேர்த்து நாளைக்கு மருதாணி செடியிலிருந்து மருதாணி இலைகளை பறித்து அதை வெறும் தண்ணீர் மட்டும் ஊற்றி மருதாணி விழுதாக அரைச்சி பெண்கள் அவங்கவுங்க கையில் வச்சுக்கணுங்க. நாளைய தினம் எந்த நேரத்தில் வேணுமென்றாலும் இதை உங்கள் கையில் இட்டுக்கலாங்க. உங்களுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நாளை உங்களுடைய கையில் மருதாணியை மறக்காமல் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மாறிடுங்க. நாளை எந்த பெண்கள் எல்லாம் கையில் மருதாணியை இட்டுக்கொள்கிறார்களோ அந்த பெண்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காரணம் என்னென்னா, காரணம் சீதாதேவிக்கு அசோகவனத்தில் துணையாக இருந்தது இந்த மருதாணி செடி தானே. சீதாதேவி அந்த அசோகவனத்திலிருந்து கிளம்பும் போது மருதாணி செடிக்கு ஒரு வரத்தை கொடுக்குறாங்க.
நான் துன்பத்தில் இருந்த சமயத்தில் எனக்கு ஆறுதலாக இருந்தது நீதான். உன்னை வந்து யார் கையில் இட்டு கொள்கிறார்களோ அந்த பெண்களுக்கு கஷ்டமே வராது. உன்னை கையில் இட்டு கொள்ளும் பெண்களுக்கு அந்த மகாலட்சுமி ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என்றவாறு வரத்தை அந்த மருதாணி செடிக்கு கொடுத்து விட்டு செல்கிறாள் சீதாதேவி. அதனால் ஏன் அந்த வரத்தை மருதாணி செடிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க துன்பத்தில் இருக்கும்போது அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் அந்த மருதாணி செடிக்கிட்ட சொல்லுவாங்களாம். அந்த மருதாணி செடி கவலைப்படாதீங்க, ராமர் வருவார், உங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி அசைந்து கொடுக்குமாங்க. அதனால தான் மருதாணி செடிக்கும் சீதாதேவிக்கும் அப்படி ஒரு வரத்தை கொடுத்துட்டு போனதாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. உங்களுடைய வீட்டில் மருதாணி செடி இருந்தால் அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த மருதாணி செடியை 3 முறை வலம் வந்து உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நாளை மருதாணியை உங்கள் கையில் வைத்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்து முடித்தால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுங்களா? உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகுங்க, பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், மேலும் மேலும் உங்களுடைய குடும்பம் மேலோங்கி தழைத்து நிற்கும். இப்போ நீங்கள் மருதாணி அரைச்சி நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. உங்களுடைய அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. அவங்க அதை கையில் வச்சுக்குவாங்க, அவங்களுடைய கஷ்டமும் தீரும், அதற்குண்டான புண்ணியமும் ஒரு துளி கூட குறையாமல் உங்களை வந்து சேருங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு, சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னா நாளைக்கு அந்த அசோகாஷ்டமி. நாளைக்கு வந்து அஷ்டமி திதி மதியம் 1:30 மணி வரையும் தாங்க இருக்குது. இருந்தாலும் நாளைய நாள் முழுவதுமே நம்ம இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அதோடு மருதாணி தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒரு தாம்பால் தட்டில் மருதாணி இலையை பரப்பிட்டு அதுக்கு மேலே உங்ககிட்ட சில்லற காசுகள் இருந்தால் அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு பஞ்சு திரி போட்டு நெய் இருந்தால் நெய் விட்டு தீபம் ஏற்றும் போது ரொம்ப விசேஷங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் அதில் ஒரு ட்ராப்பாவது சுத்தமான நெய் விட்டு ஏற்றும் போது அது நெய் தீபமாக மாறிடுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேணாங்க. மருதாணி தீபத்தை மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டில் ஏற்றிட்டு வரும்போது நம்மளுடைய செல்வ வளம் பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் மருதாணி செடி இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். இப்போ மருதாணி செடி இல்லாதவங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில், பக்கத்து வீட்டில் ஏதாவது இருந்தால் அவங்கள கேட்டு நீங்கள் மருதாணி இலைகளை பறிச்சுட்டு வந்து தீபம் ஏற்றலாம், குளிக்கிற தண்ணியில் போடலாம், அதோட அரைச்சி உங்கள் கையில் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்றவங்க நாட்டு மருந்து கடையில் மருதாணி இலை பொடியே விற்கிதுங்க. வேறு வழி இல்லாதவங்க இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அந்த பொடி வாங்கிட்டு வந்து வச்சு அதில் வந்து மருதாணி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா மருதாணி கோன் வாங்கிட்டு வந்து கூட வச்சுக்கலாங்க. நம்ம குளிக்கிற தண்ணியில் அந்த காஞ்ச மருதாணி பொடி கொஞ்சம் போட்டு குளிக்கலாம். தீபம் ஏற்றும் போதும் அந்த காஞ்ச மருதாணி இலை பொடியை வச்சு கூட தீபம் ஏற்றலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது மட்டுமே பலன் வந்து 100% நமக்கு கிடைக்கும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மருதாணி இலையே கிடைக்காதவங்க, வேறு வழியே இல்லை அப்படின்றவங்களுக்கு மட்டுமேங்க இந்த நாட்டு மருந்து கடையிலேருந்து இந்த மருதாணி இலை பொடியை வாங்கி வச்சு இந்த வழிபாட்டை செய்யலாங்க.
நாளைக்கு இந்த வழிபாட்டை செய்யும் பெண்களுக்கு சாட்சாத் அந்த மகாலட்சுமி தேவி சீதா தேவியோட அருள் நிச்சயம் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.